பூஜை பொருட்கள் துலக்கும் நேரம். நம் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்களை துலக்குவதற்கு ஒரு நேரம் காலம் உண்டு என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. பொதுவாகவே நம் முன்னோர்கள் இந்த கிழமைகளில் மட்டுமே பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்து வைப்பார்கள். அதற்கு சாஸ்திர ரீதியாக வலுவான காரணங்களும் உண்டு. பூஜை பொருட்களை எந்தெந்த கிழமையில் சுத்தம் செய்ய வேண்டும், எந்தெந்த கிழமைகளில் சுத்தம் செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். பூஜை பொருட்களை சுத்தம் செய்ய வேண்டிய முக்கியமான கிழமைகள் நான்கு உண்டு. திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நான்கு தினங்களில் எப்போது வேண்டுமானாலும் பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்து வைத்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய மூன்று தினங்களுக்கு பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்வது கூடாது. அப்படி சுத்தம் செய்தால் என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். பிரம்மதேவரின் பேரனுமான ஒரு வகையில் ராவணனின் தம்பியுமான வைச்ராவணன் என்பவர் சிறந்த சிவபக்தர். இவரின் கடுந்தவத்தினால் செல்வத்திற்கு அதிபதியாக பதவி உயர்பெற்று மகாலட்சுமியினால் குபேரன் என்கின்ற பெயர் பெற்றார். நிதிகளுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பவர் குபேரர். இந்த குபேரருக்கு உதவி செய்ய சங்கநிதி, பத்மநிதி என்கின்ற இரு தேவகணங்கள் உண்டு. சங்கநிதி செல்வங்களையும் பொருட்களையும் நிர்வகிப்பவர். பத்மநிதி அறிவு செல்வத்தை நிர்வகிப்பவர். இவர்கள் ஒன்றாகவே எப்பொழுதும் இருப்பார்கள். எல்லா சிவன் கோவில்களிலும் கோபுரத்தின் உயரத்தில் இரண்டு புறங்களிலும் இவர்களுடைய சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். கோவிலுக்கு வரும் பக்தர்களுடைய நடை, உடை, பாவனை, உண்மையான பக்தியின் அளவு, நேர்மை, நம்பிக்கை ஆகிய அனைத்தையும் அறிந்து கொண்டு அவர்களுடைய வேண்டுதல்களை அதை வைத்துத்தான் எவ்வளவு பொருள் செல்வத்தையும் அறிவு செல்வத்தையும் அவர்களுக்கு கொடுக்கலாம் என்று குபேரன் வாயிலாக சிவன் பெருமானுக்கு கணக்கு சொல்வார்கள். இவர்களின் வாக்குப்படி சிவபெருமானும் நமக்கு நம் வேண்டுதலுக்குரிய வரங்களை அருள்கிறார். அதனால்தான் கோவிலுக்கு செல்லும் பொழுது முழு பக்தியுடனும் இறை சிந்தனைகளும் தேவையற்ற பேச்சுக்களையும் சிந்தனைகளையும் தவிர்த்து கோவிலுக்குள்ளே செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. இந்த சங்கநிதி மற்றும் பத்மநிதி ஆகியோர் நம் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்குகளில் செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் இறங்கி புதன்கிழமை இரவு வரை அதில் குடியிருப்பார்கள். வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஆரம்பித்து இரவு வரை மகாலட்சுமி நம் வீட்டு விளக்கில் குடியிருக்கிறார். அதனால்தான் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை பொருட்களை சுத்தம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இவர்கள் நம் வீட்டு விளக்கில் நம் வேண்டுதல்களை கேட்டு அறியவும் அதன்படி நமக்கு வரங்களை கொடுக்கக்கூடியவர்கள். அந்த நேரத்தில் விளக்கு தேய்த்து சுத்தம் செய்தால் அவர்கள் விளக்கிலிருந்து போய்விடுவார்கள். எனவேதான் வாரத்தில் இந்த மூன்று கிழமைகளில் மட்டும் பூஜை பொருட்களை சுத்தம் செய்ய வேண்டாம். அறிவு செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் ஒன்றாக கொடுப்பவர்கள் இவர்கள்.
மற்ற கிழமைகளில் தாராளமாக நீங்கள் பூஜை பொருட்களை சுத்தம் செய்து வைத்து கொள்ளலாம். பூஜை பொருட்களை சுத்தம் செய்யாமல் விளக்கேற்றி வழிபடாதீர்கள். ஏற்றிய விளக்கில் இருக்கும் திரி மற்றும் மீதம் இருக்கும் எண்ணெயை ஞாயிற்றுக்கிழமைகளில் தூபம் போடும் பொழுது நெருப்பில் போட்டு எரித்துவிட வேண்டும். குப்பையில் போட்டு அதனை அவமதிக்கக்கூடாது.